கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலைவேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. 1 பேதுரு 3:17, தீமைசெய்து பாடநுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மைசெய்து பாடநுபவிப்பதே மேன்மையாயிருக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாயிருந்தபோதும் தம்மால் சிருஷ்டிக்கப்பட்டவர்களை மீட்கும்படி இறங்கி வந்தார். அவருடைய சிறந்த முன்மாதிரியை நீங்கள் பின்பற்றலாயிருங்கள். மனிதருடைய பாவங்களுக்காக பாடுபடவும் அதன் மூலமாக அவர்களை தேவனிடத்தில் சேர்க்கவும் அவர் இப்பூமிக்கு வந்தார். மனிதன் தனது மாம்சீக கிரியைகளுக்கு மரித்து ஆவியில் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். கல்வாரி சிலுவையில் தொங்கின போது அவர் கூறிய முதல் வார்த்தை, தம்மை துன்புறுத்தி சிலுவையில் ஆணிகளினால் அறைந்தவர்களை மன்னிக்கும்படி ஏறெடுத்த ஜெபம் என்பதை நினைத்து கொள்ளுங்கள். பிதாவே, இவர்கள் இன்னது செய்கிறார்கள் என்பதை அறியாதிருக்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சிலுவையின் முதல் வார்த்தையாக கொடுக்கப்பட்டது. அவருடைய பாவங்களை நினைக்காமல் அவர்களை மன்னித்து விடுவிக்க வேண்டும் என்பது அவருடைய ஜெபமாயிருந்தது. தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் கிறிஸ்துவானவர் செய்தபடி நன்மைசெய்து அல்லது நற்காரியங்களுக்காக பாடுபடுவதை எண்ணி மகிழ்ச்சி அடைய வேண்டும். பொல்லாப்பை செய்து பாட அனுபவிப்பதிலும் நன்மைசெய்து பாட அனுபவிப்பதே தேவனுக்கு சித்தமாக இருக்கிறது. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து ஒருபோதும் ஒருவருக்கும் தீமை செய்ததே இல்லை. அவருடைய பிள்ளைகளாகி நீங்கள் அவர் செய்ததை பின்பற்றி நீங்கள் அவருடைய பிள்ளை என்பதை இதை உலகத்திற்கு நிரூபிக்க வேண்டும். உங்களுக்கு விரோதமாக தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்வது மிகவும் கடினமான ஒன்றுதான். ஆனாலும் கிறிஸ்துவின் நிமித்தம் அதை செய்வதாக கருதுவீர்களானால் அதனை சந்தோஷமாகவும் முறுமுறுப்பில்லாமலும் உங்களால் செய்ய முடியும். இன்று இவ்வுலகில் அநேகர் தங்கள் வாழ்க்கையில் செய்த தவறுகளினால் மிகவும் வருந்துகின்றனர். அது நிமித்தம் தீராத பாடுகளையும் அனுபவிக்கின்றனர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்ட 2 கள்ளர்கள் தாங்கள் செய்த குற்றங்களுக்கு தண்டனை அனுபவித்தனர். ஆனால் எந்த பாவம் செய்யாத கிறிஸ்துவோ முழு உலகத்திற்காக பாடுகளை அனுபவித்தார். தமது கடைசி மூச்சு வரை மற்றவர்களுக்கு அவர் நன்மை செய்தார். நன்மைசெய்து பாடுகளை அனுபவித்ததினால் உலகத்தை ஜெயித்து பிதாவின் வலது பாரசத்தில் வீற்றிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் மகிமையின் கிரீடத்தை பெற்றுக்கொள்ள விரும்பினால் எந்த தீமையும் செய்யாமல் பாடனுபவிக்கும் போது பொறுமையாயிருங்கள். உங்கள் பாடுகளின் மூலம் தேவன் தமது நாமத்தை வெளிப்படுத்துவார். உங்கள் நீதியை வெளிச்சத்தைப் போல மாற்றுவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக பாடுகளை சகிக்க தயாராயிருக்கிறீர்களா?
கர்த்தாவே, உமக்காக பாடுகளை சகிக்க ஆயத்தமாயிருக்கிறோம் என்று சொல்லி உங்களை ஒப்புக்கொடுங்கள். நன்மை செய்து பாடுகளை அனுபவியுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதன் மூலமாய் அந்த ஆத்மாவை நீங்கள் ரட்சித்துக் கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து கூட சிலுவையில் அறையப்பட்ட போது கூட ஒரு போர் சேவகன், அவனுக்கு பேர் லாங்மேன் ஹில், அவன் இயேசு கிறிஸ்துவின் விலா எலும்பை குத்தினான். கடைசி ரத்தம் தண்ணீர் கூட அவருடைய சரீரத்தில் இருக்கக்கூடாதென்று. ஆனால் சம்பவித்தது என்ன? அவனையும் ஆண்டவர் கிருபையாய் மன்னித்தார். அந்த இரத்தமும் அந்த தண்ணீரும் கீழே விழவில்லை. மாறாக அவன் கண்களில் ஒரு கொடிய வியாதி இருந்தது. அந்த புண் மேல் அந்த இரத்தமும் அந்த தண்ணீரும் பட்டபோது அவன் சுகமடைந்தான். அவன் தீமை செய்ய நினைத்தான். ஆனால் அந்த தீமையை கர்த்தர் அவனுக்கு நன்மையாய் மாற்றினார். அந்த நன்மை செய்தது நிமித்தம் அவனை மனப்பூர்வமாய் மன்னித்து அவனுக்கு ஒரு நல்ல கிரியை செய்தது நிமித்தம் கர்த்தர் அந்த போர் சேவகன் ஆண்டவருடைய சீஷனாய் மாறினான். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே கூட உங்களை சூழ அநேகர் தீமை செய்கிறவர்கள் இருக்கலாம். உங்களுக்கு தீமை செய்யலாம். நீங்கள் ஆனால் நன்மை செய்து அவர்கள் நிமித்தம் தீங்குகளை அனுபவிக்கும் போது சந்தோஷப்படுங்கள். பரலோக ராஜ்யத்திலே உங்களுடைய பலன் மிகுதியாய் இருக்கும். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு யார் தீமை செய்ய நினைக்கிறார்களோ அவர்களையும் கர்த்தர் ரட்சிப்பார். சிறைசாலையிலே பாருங்கள், பவுலும் சீலாவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் துதித்து பாடினார்கள். சிறைசாலைக்காரன் ரட்சிக்கப்பட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிறைசாலைக்காரன் அவர்களுக்கு தீமை செய்தான். ஆனால் அவர்கள் நன்மை செய்து பவுலும் சீலாவும் அந்த சிறைசாலைக்காரன் குடும்பம் முழுவதையும் ரட்சிப்புக்குள் கொண்டு வந்தார்கள். நீங்கள் நன்மை செய்து பாட அனுபவிக்கும் போது ஒரு பெரிய ரட்சிப்பை உங்கள் சூழ இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே நீங்கள் காண்பீர்கள். அதிலே பரலோக ராஜ்யத்திலே மிகுந்த பொக்கிஷம் உங்களுக்கு உண்டு என்பதை மறந்து போகாதீர்கள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலைவேளையிலே ஆண்டவரை தீமை செய்து பாட அனுபவிப்பதை காட்டிலும் நன்மை செய்து பாட அனுபவிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவருடைய கிருபை எங்களை தாங்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் நன்மை செய்து தீங்கு அனுபவிக்கும் போது சோர்ந்து போகாதபடிக்கு ராஜா, பாடுகளுக்கு பங்காளியானதனால் மகிழ்ந்து களி கூற பரலோக ராஜ்யம் எங்களுடையது என்று ஆண்டவரே அந்த சிந்தையோடு செயல்பட கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.